குக்கரில் வெறும் 2 விசில் விட்டால் போதுங்க. செம்ம டேஸ்டியாக நாம் இதை செஞ்சிடலாம். யாராவது சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க இது எப்படி செஞ்சீங்கன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாதுங்க. இதை நம்ம எப்படி டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கிறேங்க. இப்போது இந்த பாசிப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இது ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. இப்போ இந்த தண்ணியிலேயே நான் வந்து நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கிறேன். 2 முறை கழுவி எடுத்துட்டேன், அவ்வளோதான். ஒரு முறை செஞ்சோன்னா திரும்ப நாம் இதை எப்போ செய்வோம் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். அவ்வளோதாங்க. பருப்பை நம்ம கழுவிட்டோம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இருக்காது. ஜஸ்ட்டு கழுவிட்டு நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் அளவு எடுத்தீங்கன்னா அந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை ஒரு முறை கொதிக்க விட்டுக்கலாம். கரண்டி வச்சு இதே போல் ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த பருப்பு அதே இடத்துல அப்படியே இருந்து அடி பிடிச்சிடும். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். அதுக்கு வெயிட் போட்டு விட்டுடலாங்க. 2லேருந்து 3 விசில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 3 விசில் விட்டுருந்தேன். அதுக்குள்ளேயே பருப்பு நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்கும். இந்த பருப்பு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போது 2 கப் அளவு கோதுமை மாவையும் நம்ம அப்படியே இந்த ப்ரெஷர் குக்கருக்குள்ளேயே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இதில் வேலை அப்படின்னு சொன்னாவே இந்த பருப்பு வேக வைக்கிறது மட்டும்தான். ஜஸ்ட்டு கழுவிட்டு நம்ம அப்படியே போட்டு வேக வச்சுக்கிறோம். அது ஒன்று தான் இதில் வேலையே. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய வேலைலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த கரண்டி வச்சு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே கொஞ்சம் சூடாக இருக்கும். அந்த சூட்டுலேயே வச்சு நம்ம கிளறி எடுத்துக்கணும். ரொம்ப சூடாக இருக்கிறதால நம்ம வந்து கை போட்டு அதை கிளற முடியாது. ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இருக்கிற தண்ணியிலேயே இதே போல் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு இதே போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே தேவைப்படலை. இது இருக்கக்கூடிய தண்ணியோட அளவே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் சாதாரண தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க மேலாப்பில். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் போடும்போதே நான் வந்து ஒரு 5 பூண்டை தட்டி வச்சுருந்தேன், அதையும் கூட சேர்த்துருந்தேன். இப்போது இந்த வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. 2 பெரிய உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதே இடத்துல அப்படியே விட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு அப்படியே இருந்து வெந்து ஒரே இடத்துல ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் உடனடியாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 கப் அளவு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நாம் இதை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த வெண்டைக்காயில் வரக்கூடிய அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் ரொம்ப தண்ணி மாதிரி ஆகாமல் இருக்கும். உடனடியாகவே இந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடுங்க. எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த வெண்டைக்காயிலேருந்து வரக்கூடிய பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு நல்லா வேக ஆரம்பிக்கும். உடனடியாகவே நல்லா சாஃப்டாகவும் நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போவே இது கொஞ்சம் வெந்திருக்கும், நல்லா ஃபுல்லாக வெந்திருக்காது. இதுக்குள்ளேயே நம்ம ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளியை பார்த்து எடுத்துக்கிறேன். அதையும் கட் பண்ணி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போவே நம்ம தக்காளி சேர்த்துக்கும் போது தக்காளியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியோடு சேர்ந்து இதுவும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதே சமயத்தில் சீக்கிரமாக வேகவும் செய்யும். இதை நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுறலாங்க. ஏற்கனவே நம்ம குக்கரில் பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய மாவு இருக்கும் இல்லைங்களா, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கை வச்சு பிசைஞ்சு பார்த்தோன்னா இது எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே போல் ஒரு உருண்டை எடுத்து கையில் வச்சு இதே போல் உருட்டி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம இதே போல் உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். கீழே தரையில் வச்சு தான் இன்றைக்கி தட்ட போகிறேன். அதுக்காக கொஞ்சம் மாவு போட்டு இதுக்கு மேலே விட்டுக்கலாம். நாம் இதில் பருப்பு சேர்த்துக்கிறதால இது ஒரு மாதிரி ஒட்டுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. நார்மலாக நம்ம எப்படி தேய்க்கும் போது எவ்வளோ சூப்பராக வருமோ அதே மாதிரி தான் நமக்கு இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒன்றே ஒன்று இதே போல் பரத்தி எடுத்து வச்சாச்சு. இதை இதே போல் ஒரு கத்தி வச்சு ஒரு கட்டு கொடுத்துருங்க. நடுவில் வச்சுட்டு இதே போல் ஒரு கட்டு எண்டு வரைக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மேலே கொஞ்சமாக தூவி விட்டால் போதும். இப்போ அந்த நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இப்படி எடுத்தால் போதும். ஒவ்வொன்றா இதே போல் சுருட்டி எடுத்தோம்னா நமக்கு இதே போல் ஒரு கோன் ஷேப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் வீதியாக எடுத்தாலும் சரி, அல்லது கொஞ்சம் வீதி கம்மியாக எடுத்தாலும் சரிதாங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அதே போலயே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு நம்ம இதே போல் தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நாம் இப்படி தான் தேய்ச்சி ஒவ்வொன்றா சுற்றி எடுத்து செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நீங்கள் செய்யலாம். நார்மலாக நீங்கள் தேய்ச்சி எடுக்கிற மாதிரி சும்மா சிம்பிளாக ஒன்றுமே தேய்க்காமல் இதே போல் பரத்தி எடுத்தாலும் சரிதாங்க. சும்மாவே நம்ம பாசி பருப்பை வேக வச்சுட்டு ஏதாவது குழம்பு கூடயோ பொரியல் கூடயோ சேர்த்து விட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களே சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அதே போல் தான் இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறோம். அது கூட வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு செய்யும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்பாத்தி இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. நம்ம பிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி இருக்கும். மைதாவில் செய்யும்போது தான் நமக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக அந்த பேப்பர் மாதிரி ஒரு லுக்கில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கோதுமை மாவு கூட இந்த பருப்பை வேக வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க.
சில குழந்தைங்கள்லாம் சும்மாவே சப்பாத்தியை பிச்சு சாப்பிட்டுட்டே நடப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த பாசி பருப்பையும் வேக வச்சு இது கூட மசிச்சு அப்படியே சப்பாத்தி மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒன்று இல்லை 4 கூட வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தினமும் ஒரே மாதிரி வெறும் கோதுமை மாவுலேயே செய்கிறதுக்கு ஜஸ்ட்டு 1 மினிட் நம்ம வெயிட் பண்ணி அந்த குக்கரில் விசில் போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் 4-5 விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் சைடிஷ்ஷாக இந்த வெண்டைக்காய் தான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே வெண்டைக்காய் கொஞ்சம் வெந்திருக்கும். இதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டோம்னா அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். நாம் இப்போ செஞ்ச பருப்பு சப்பாத்திக்கு எந்த சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலும் ஓகே தாங்க. குருமாலேருந்து எந்த சைடிஷ், நான்வெஜ், வெஜிடேரியன் இப்படி எது வச்சு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் செஞ்சதால தான் இது கூட நான் வந்து வெண்டைக்காவை காமிச்சேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சைடிஷ் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அது வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடைசி அந்த சப்பாத்தியை பிச்சு பார்க்கலாம், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த வெண்டைக்காய் கூட நான் கொஞ்சமாக வெங்காயம் சும்மா கட் பண்ணி போட்டேன். அதே மாதிரி இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சமாக தயிர் ஊற்றிருக்கிறேன். தயிர் ஊற்றாமல் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எவ்வளோ சூப்பராக சப்பாத்தி அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நிறமும் நல்லா ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து பிச்சு பார்க்கும்போதும் அவ்வளோ சூப்பராக நல்லா பேப்பர் மாதிரி இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே ஒன்று கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இன்னொன்று கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.